இறங்கு மல்லிகா. இங்க இருக்க புளிய மரங்கள்ல பழம் நல்லா இருக்கும், சாப்பிட்டு போலாம்.
இங்க எதுக்குடா கூட்டு வந்த?
இந்த மரத்துல புளியம்பழம்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாயில வச்சா திருநெல்வேலி அல்வா மாதிரி விழுக்குன்னு உள்ள போகும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ம்.
இங்கே தான் வர சொன்னோம், எவனையும் காணோம். டேய்
அண்ணா, இவ்வளவு எதுக்கு நான் முடிக்க சொன்னீங்க?
ஏய், இவ இருந்தா பூங்குடிய கல்யாணம் பண்ண விட மாட்டா. இவ கதையை முடிச்சிருங்க இன்னைக்கு.
ஏய், விடுங்கடா, என்ன பண்றீங்க? டேய் விட்டுடா, விடு. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்னடா அது, ஏதோ பொம்பளை சத்தம் கேக்கு?
எங்க போனாலும் விட மாட்டேன்.
இதெல்லாம் சும்மா விடக்கூடாது.
யாரா நீங்க இங்க வந்து என்னடா பண்றீங்க? போலீஸ்க்கு போன் பண்றா.
அண்ணா என்ன மன்னிச்சிருண்ணா, மன்னிச்சிருண்ணா, நான் புள்ள குட்டிக்காரண்ணா, தெரியாம பண்ணிட்டேண்ணா, மன்னிச்சிருண்ணா, மன்னிச்சிருண்ணா.
ஆமா ஆமா, மன்னிச்சுக்கோமா, எங்க மேல எந்த தப்பும் கிடையாதுமா. முத்துப்பாண்டி தாமா இதை செய்ய சொன்னாரு, மன்னிச்சுக்கோமா.
உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா.
ஐயா விடுங்க, தப்பு என் மேலதான், கையெடுங்க.
என்னம்மா சொல்ற?
ஆமா, தப்பு என் மேலதான். தரங்கெட்ட இவனை நினைச்சது ஏன் தப்பு தான். ஒரு பெண் குழந்தைய எட்டு வயசுக்கு மேல முழுசா அவங்க அம்மா அப்பா கூட பார்க்க முடியாது. தன்னை காதலிச்சவன் கல்யாணம் பண்ணிப்பாங்கிற நம்பிக்கையில தான் அவன் கிட்ட அந்த பொண்ணு தான் உடம்ப முழுசா காட்டுறா. ஆனா இவன மாதிரி எச்ச சோத்து கலையிற ஆம்பளைங்களும் இருக்காங்க. ஏமாறுற பொண்ணுங்க இருக்கிற வரைக்கும், இந்த மாதிரி பொறம்புக்கு தேவடியா பசங்க இருக்கிற வரைக்கும் எங்களை ஏமாத்த தான் செய்வாங்க.
ஏமா நீ சரின்னு சொல்லுமா, ஜென்மத்துக்கு வெளில வராத அளவுக்கு உள்ள அடைச்சிருவோம்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு மல்லிகா, நான் உன் கூட சேர்ந்து வாழ்றேன் மல்லிகா.
சீ, மன்னிப்பு. உன்னை மன்னிக்கிற அளவுக்கு நீ ஒன்னும் நல்லவன் கிடையாது. ஒரு வாட்டி உன் கூட படுத்ததுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு. பொம்பளைங்க வாய் பேச மாட்டாங்க தானே நீங்களாம் இவ்வளவு ஆட்டம் போடுறீங்க. நான் பேச வேண்டாம், பாதிக்கப்பட்டது நானு, நான் பேச வேண்டாம். உங்களுக்கு ஆசை வந்தா பொம்பளைங்க கால்ல விழுவீங்க, அதுவே உங்க காம வெறி அடங்கிருச்சுன்னா ஆள் வச்சு கொள்ளுவீங்க. ஏண்டா உன்னெல்லாம் நடு ரோட்ல வச்சு கண்டு துண்டமா வெட்டினாதான் ஆத்திரம் தீரும். நீ புழுவ போல துடி துடிச்சு சாகிறத நீ உன் கண்ணால பாப்படா. இது நடக்கல நான் வணங்குற சிவன் உண்மை இல்லடா. எனக்காக இவனை மன்னிச்சு விட்டுருங்க.
அப்புறம் என்னப்பா, பாதிக்கப்பட்ட பொண்ணே சொல்லிருச்சு, இவங்கள போக சொல்லுங்க. பொண்டாட்டியை தவிர மற்ற பொண்ணுங்களை அக்கா தங்கச்சியா நினைங்கடா.
டேய், இனிமே இந்த ஊர்ல உன்னை பார்த்தேன் தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. என்னடா பாக்குற? போட, எவனும் இங்க இருக்க கூடாது, போங்கடா.